இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார மாற்றங்களில் ஒன்றான ஜிஎஸ்டி விகிதங்களில் ஏற்பட்டுள்ள பெரிய மாற்றங்கள் குறித்து பேசுகிறோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் மூன்று அன்று டெல்லியில் நடைபெற்ற ஐம்பத்தாறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பல முக்கியமான முடிவுகளை அறிவித்தார். இந்த முடிவுகள் சாமானிய மக்களின் வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். மிகப்பெரிய மாற்றம் என்னவென்றால், ஜிஎஸ்டியில் இருந்த பன்னிரண்டு விழுக்காடு மற்றும் இருபத்தெட்டு விழுக்காடு விகிதங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இனி இரண்டு முக்கிய விகிதங்கள் மட்டுமே இருக்கும், ஐந்து விழுக்காடு மற்றும் பதினெட்டு விழுக்காடு. மேலும் பாவம் மற்றும் ஆடம்பர பொருட்களுக்கு நாற்பது விழுக்காடு என்ற புதிய சிறப்பு விகிதமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எதெல்லாம் மலிவாகிறது என்று பார்க்கலாம். தினசரி பயன்பாட்டு பொருட்களான சோப்பு, ஷாம்பு, டூத்பேஸ்ட் மற்றும் சைக்கிள்கள் மீதான ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு லிருந்து ஐந்து விழுக்காடு ஆக குறைந்துள்ளது. அதேபோல் வீடுகளில் பயன்படுத்தப்படும் ஏர் கண்டிஷனர் மற்றும் முப்பத்திரண்டு அங்குலத்திற்கு மேற்பட்ட தொலைக்காட்சிகளும் இருபத்தெட்டு விழுக்காடுக்கு பதிலாக பதினெட்டு விழுக்காடுக்கு கிடைக்கும். விவசாயிகளுக்கும் இது ஒரு நல்ல செய்தி. டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்கள் மீது இப்போது ஐந்து விழுக்காடு ஜிஎஸ்டி மட்டுமே விதிக்கப்படும். சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் என்னவென்றால், தனிநபர் உடல்நலம் மற்றும் ஆயுள் காப்பீட்டுக்கான ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடிலிருந்து பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. பான் மசாலா, குட்கா, சிகரெட் மற்றும் சில ஆடம்பர கார்கள் இப்போது நாற்பது விழுக்காடு வரி வரம்பில் வந்துள்ளன. இந்த மாற்றங்களின் நோக்கம் ஜிஎஸ்டியை எளிதாக்குவதும் சாமானிய மக்களின் சுமையை குறைப்பதும்தான். நிதி அமைச்சர் இந்த முடிவுகளை சாமானிய மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசு என்று கூறியுள்ளார்.
అందరికీ నమస్కారం. ఏ రోజు బ్రేకింగ్ న్యూస్ కి స్వాగతం. చూస్తున్నందుకు ధన్యవాదాలు.